ஸ்ரீ குருப்யோ நமஹ. சந்த்யாவந்தனம் சுருங்க கூறின் சந்த்யாவந்தனம் ஒரு உபாசன முறை. சந்த்யாவந்தனம் ஒரு தியான முறை. சந்த்யாவந்தனம் ஒரு யோக சாதனா முறை. சந்த்யாவந்தனம் ஆத்ம தர்சனத்திற்கு ஒரு வழி. சந்த்யாவந்தனம் ஆரோக்கியத்தை தருவது. சந்த்யாவந்தனம் மன நிம்மதியை தருவது. சந்த்யாவந்தனம் ஐஸ்வர்யத்தை தருவது. சந்த்யாவந்தனம் உலக நன்மைக்காக பிரார்த்திப்பது. சந்த்யாவந்தனம் உபநயனம் ஆனவர்களுக்கு ஒரு நித்திய கர்மா. இந்த நேரத்தில் நமது மகாபெரிவா அவர்கள் சொன்ன ஒரு அருள் வாக்கு, ஒரு அமுத மொழி ஞாபகத்துக்கு வருது. அது சந்தியாவந்தனத்தை பற்றி ஒரு நீண்ட உபன்யாசம். அதில் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார் பெரியவா, எவன் ஒருவன் சந்தியாவந்தனத்தில் சொல்லியிருக்கக்கூடிய சங்கியை, அந்த சங்கிய எண்ணிக்கை அதுக்கு குறைய குறையாமல் எவன் ஒருவன் காயத்ரி ஜபத்தை தியானத்தின் அடிப்படையில் ஜபிக்கின்றானோ அவன் ஒரு காலகட்டத்தில் இந்த ஜன்மாவிலேயே அந்த சௌரமண்டல ரூபியான சூரியனாகவே ஆகி, அந்த இடத்துல மகாபெரிவா இன்னொரு ஒரு விளக்கத்தை தர்றார், எக்ஸ்பிளனேட்டரி நோட் மாதிரி இருக்குது. என்ன சொல்றாருன்னா, ஏனெனில் பெரியவாளே சொல்றார், ஸ்ரீ சூரியநாராயண சுவாமி பிரத்யக்ஷ பரமேஸ்வரன், சூரியநாராயண சுவாமி பிரத்யக்ஷ ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீமன் சூரியநாராயண சுவாமி எல்லா தேவதா மூர்த்திகளும் அவர்தான். மேலும் பெரியவா தொடர்கிறார், திருப்பியும் சொல்றார், சந்தியாவந்தனத்தில் சொல்லி இருக்கக்கூடிய காயத்ரி ஜபத்தை எவனும் அந்த எண்ணிக்கைக்கு சங்கியாவை குறையாம ஜபம் பண்றானோ தியானத்தின் அடிப்படையில், அவன் இந்த ஜென்மாவிலேயே அல்லது வேறொரு ஜென்மாவிலேயாவது சௌரமண்டல ரூபியான சூரியனாகவே ஆகி மோட்சத்தை அடைவான். இது மகாபெரிவா வாக்கு. எல்லாரும் சௌக்கியமா பரமக்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.